பாஜக ஒரு தீய சக்தி, அரசியலமைப்பு விவகாரத்தில் திமுக எம்பி ஆ. ராசா பேச்சு. சொத்துக்களை இழந்து திவாலாக போகிறார் பில்கேட்ஸ், எச்சரிக்கும் எலன் மாஸ்க். கணேஷ் கே. பாபு இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் 34வது படத்தின் பூஜை. கோவை மருதமலை முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்த நடிகை த்ரிஷா. சத்குரு வருகை, மக்கள் வெள்ளத்தில் கோவை விமான நிலையம். நாட்டை ஒற்றுமையாக வைத்திருப்பதில் நமது அரசியல் சாசனம் தான் ஆதாரமாக உள்ளது. EVKS இளங்கோவனுக்கு அரசு மரியாதை வழங்கப்படும், தமிழக அரசு அறிவிப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா டிசம்பர் 16 மக்களவையில் தாக்கல். கூட்டணி தலைவர்களை மதிப்பதில்லை, திமுக மீது வேல்முருகன் அதிருப்தி. அறிமுக ஒருநாள் போட்டியில் அதிவேக சதம், சாதனை படைத்த வெஸ்ட் இண்டீஸ் வீரர். டேராடூன் ராணுவ அகாடமியில் பயிற்சி முடித்த வீரர்கள் கன்வர் அணிவகுப்பு. திமுக தலைமை செயற்குழு கூட்டம் ஒத்திவைப்பு. அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் தொடங்கியது. விடுதலையாகி குடும்பத்துடன் சேர்ந்த அல்லு அர்ஜுன், சமந்தா ஆனந்த கண்ணீர், விக்னேஷ் சிவன் ஆறுதல். ரத்த ருசி கண்ட காங்கிரஸ், மோடியின் பேச்சு ரெண்டு கணக்கு பீரியட் ஒன்னா வந்த மாதிரி, பிரியங்கா காந்தி சலிப்பு.